திருவருள் செல்வம் தரும் கலை தெய்வமே, திருவருள் செல்வம் தரும் கலை தெய்வமே, அறப்பொருள் இன்பம் இவை. அறப்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் விதத்தில் அறப்பொருள் இன்பம் இவை அனைத்து கிடைக்கும் விதத்தில் உன்னருளை கருணை செய் சரஸ்வதியே. கல்விக்குரிய ராணி வெள்ளை துயில் வாணி கருணை செய் சரஸ்வதியே. சரஸ்வதியே. இகழ் செய் நாடகம் தமிழென்றே மூன்றிலும் இகவர நிலையிலும் கலைஞர்கள் வாழ்விலும்
எலிசை நாடகம் தமிழிசை மூன்றிலோ.
இகழ் செய் நாடகம் தமிழென்றே மூன்றிலும் இகவர நிலையிலும் கலைஞர்கள் வாழ்விலும் அயத்திரு நாவிலும் அயத்திரு நாவிலும் அமரர் உலகிலும் அயத்திரு நாவில் அமரர் உலகிலும் நிறைந்திருப்பவளே. நிறைந்திருப்பவளே நீடு தந்த வேறு பாடு மத பொருளை நிறைத்திருப்பவளே நீடு தந்த வேறு பாடு மத பொருளை கருணை செய் சரஸ்வதி.
கல்விக்குரிய ராணி வெள்ளை துயல்வாணி
கைதை கூறிய ராணி வெள்ளை துகில்வாணி கருணை செய்
சரஸ்வதியே.
சரஸ்வதியே. இருக்கு. ஏன்னா
கலையரசியாகிய வள்ளியாக வேடம் கொண்டு வந்திருக்க அம்மாவுக்கு எங்க பொன்னாடியை பூமாலையா போட்டு.
எனக்கு பொன்னாடை அணிவித்து மரியாதை செய்த ஊர் கிராம பொதுமக்களுக்கும் மற்றும் விழா கமிட்டியாளர்களுக்கும் எனது சார்பாகவும் எங்களது கலை குடும்பத்தினர் சார்பும் எங்களது மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தின் சார்பும் மற்றும் நாடக அமைப்பாளருமாகிய எனது பாசமிகு அன்பு மாமா மரியாதைக்குரிய மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தின் பொருளாளருமாகிய அன்பு மாமா எஸ்பி கோட்டையைச் சேர்ந்த எஸ் எம் காளிமுத்து அவர்கள் சார்பும் நன்றி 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 கடந்த வணக்கம். அண்ணே கொஞ்சம் அமைதியா இருங்கண்ணே, கரைச்சல் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. உங்க சத்தம்
காவல்துறையர்கள் இப்போ எல்லாத்தையும் வீடியோ எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள். கேமரா ஓடிக்கொண்டு இருக்கிறது. தயவுசெய்து அமைதி காத்து எங்களுக்கு கிராமத்தை.
நல்ல சிறப்பு அமையும் அப்படின்னா அதுக்கு முக்கியத்துவம் யாரு? ரசிகர்கள் தான் முகம் பார்க்க கண்ணாடியா இருந்தாலும் ஒளிபெருக்கி சரியா இருக்கணும். என்னங்க பங்காளியே, ஒளிபெருக்கி மட்டும் சரியில்லைன்னு வைங்களே, நாடகமாயா நடந்துச்சு அப்படின்னு இல்லாத அளவிற்கு நல்லா இருக்கு.
வரேன். அருமை அருமை. சின்ன அதீஸ்.
அதீஸ் டே அப்பா சிரித்த முகமா இருக்கீங்களே.
ம் ஆமா,
சரி இருக்கட்டும், ரொம்ப சந்தோஷம். ஸ்ரீதேவி அங்கதான் இருக்கா போல, இருக்கட்டும். ஆக அற்புதமான ஒளிபெருக்கி, அற்புதமான இசைக்கலைஞர்கள். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய இசைக்கலைஞர்கள், இங்க இருக்கக்கூடிய ஒளிபெருக்கி, இது இரண்டு தான் விடுகிற வரைக்கும் எங்களுக்கு கடவுள் மாதிரி. நீங்க தான் எங்களை காப்பாற்றணும். ஆமா, அதுலேயும் நாடக அமைப்பாளர் சரியா இருக்கணும்ல, முக்கியமான புள்ளி. காசு கொடுக்குற புண்ணியவன் யாருப்பா அவர் நாடக அமைப்பாளரு?
அவர்தான் கண்ட்ரோல்.
அன்பு மாமா. ஆமா, மரியாதைக்குரிய அன்பு மாமா எஸ்பி கோட்டையை சேர்ந்த எஸ் எம் காளிமுத்து அவர்கள். அவர் சரியா இருந்தா தான் நல்ல நடிகர்களை நம்ம எடுத்து கொண்டு வர முடியும். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய நடிகர்கள்லாம் மிகவும் திறமை வாய்ந்த நடிகர்கள்லாம் வந்திருக்காங்க. அதிலே கலை வந்துட்டாலே கள்ள கள்ளன்னு இருக்கணும். நமக்கு இருக்கட்டும். அதனால முருகனை வணங்க வேண்டும்.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கலவரம் தான் இருந்துச்சு,
ஆர்ப்பாட்டம் இருக்கலாம், ஆனா நம்ம ஊர்ல இவ்வளோ ஆர்ப்பாட்டமா?
காலைல போச்சு.
சரி இருக்கட்டும், என்ன செய்ய. வந்துட்டாலும் முருகனை வணங்க வேண்டும். முருகா ஓங்கார பொருளின் உட்பொருளை வணங்கி ரேங்கார துணையுடன் ஈசனாரின் ஒரு செவிதினில் முழங்கி ஆங்காரம் இல்லாத அடியவர் கருகோறும் தருவணங்க மாண்டவா. முருகா ஆறுமுகமும் இரண்டு கையும் வேலும் விடைந்த மெய்யும் ஜபமெல்லாம் புகழ்படுத்த சுப்பிரமணியா கார்த்திகேயா சரவணபவனே சண்முகநாதனே, வெள்ளிமலைக்கு அருகே உள்ள சிற்றூருக்கு தலைவனான நம்பிக்கை மகளாய் பிறப்பெடுக்க வைத்தாய். பிள்ளை விராயம் கடந்து பல தெல்ல தமிழ் மொழியை பல வல்லுநரிடம் கற்று கல்விக்கூடம் கடந்து பேதை பெருமை எனும் நிரு பருவங்களையும் தாண்டி மங்கை பருவம் நான் முருகன் திருவருளால் எவ்வித குறையுமின்றி வாழ்ந்து வருகின்றேன். அதுபோன்று எவ்வித குறையுமின்றி நான் வாழ, மொழி வாழ, இனம் வாழ, என் நாட்டு மக்களும் நலமாய் வாழ வளமான அருள் வேண்டுகிறேன். முருகா, எல்லோரையும் காப்பாத்துப்பா.
முருகா முருகா முருகா.
எங்க நான் வருகிறேன். அழகானே பழனி மலை ஆண்டவா,
அழகான பழனி மலை ஆண்டவா,
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. அழகானே பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வர வேண்டும் மயில் மீது முருகையனே. முருகா முருகா,
முருகா முருகா.
அழகானே பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வெள்ளி திருநீரு வெற்றி வடிவேலு உள்ளத்தில் தோன்றுமே,
வெள்ளத்து நீரு வெற்றி மடிமிது உள்ளத்தில் தோன்றுமே.
வெள்ளி மயிலேறி வேலன் வருவது நெஞ்சம் காணுமே. வெள்ளை திருநீர் வெற்றி வடிவேலு உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளி மயிலேறி வேலன் வருவது நெஞ்சம் காணுமே. என்னையாளும் ஆண்டவனே என் வேலவா,
எனையாளும் ஆண்டவனே நீ வேலவா.
எளியேனோ உன்னை பாட அருள்வாயா முருகா முருகா.
முருகா முருகா.
அழகானே பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன்.
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா.
நல்லதெல்லாம் நீ நாடி பெருகிட நல்வருள் செய்வாய்,
நல்லதெல்லாம் இங்கே நாடி பெருகிட நல்லருள் செய்வார்.
தீயதெல்லாம் உங்கள் வீட்டுக்கு அருகிட திருவருள் புரிவாய். நல்லதெல்லாம் நீ நாடி பெருகிட நல்வருள் செய்வாய். தீயதெல்லாம் உனக்கென்று கருகிட திருவருள் புரிவாய். உனையன்றி வேறில்லை தெய்வம் கந்தையா,
உனக்கென்று வேறில்லை தெய்வம் கந்தையா.
உலகாலும் ஆண்டவனே நீதானையா.
முருகா
முருகா முருகா,
அழகான பழனி மலை ஆண்டவா,
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. அழகானே பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை அப்படின்ற பேச்சு இருக்கணுங்க. அப்பாவுடைய வேண்டுதல் இருக்கணுங்க, அப்பாவுடைய பேச்சு இருக்கணுங்க. நாமெல்லாம் எங்க போறோம்? திரை காட்டுக்கு செல்ல வேண்டும், திரை காவலுக்கு செல்ல வேண்டும், நந்தவனத்துக்கு போக வேண்டும். ஆலோலம் சோ, ஆலோலம் சோ, ஆலோலம் சோ, அப்படி சோ சோ சோன்னு வெயில் கவனிக்கொண்டு முருகனுடைய ஓம் என்ற வர்ணப்பொருளை உச்சரித்து வனமோடி வரும் பறவைகளை காணத்தால் அவருக்கு சொல்லியிருக்காங்க. என்ன காரணம்? வேடுவ குல வழக்க, வேடுவ குல சம்பிரதாயம். ஆண்கள் வேட்டையாடணும், பருவம் அடைந்து பெண்கள் திணைக்காவல் புரிய வேண்டும். பாருங்களே, அது ஒரு பக்கம் இருந்துட்டாலும் அப்பாவுக்கு ஏழு ஆம்பளை பிள்ளையா, ஏழு ஆண் குழந்தை இருந்து ஒரு பொம்பளை பிள்ளை இல்லைன்னு அப்பா முருகனை வேண்டிக்கிட்டாராம். முருகா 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 முருகான்னு முருகனை அனுதினமும் வேண்டிக் கொண்டு வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு அப்படி அரோகர அரோகர என்றாலே ஓராயிரம் பாவங்கள் தீருமா. ஆக நாமெல்லாம் புண்ணியத்தை சேருவோம்னு என்னுடைய தந்தையாகப்பட்டவர் நம்பி மன்னன், நம்பி நாயகன், நம்பி தலைவனாகப்பட்டவர் முருகனை அனுதினமும் வேண்டிக் கொண்ட காரணத்தினால அப்பாவுக்கு பொம்பளை பிள்ளையா கிடைச்சிருக்கேன். ஆக பெண் குழந்தை இல்லாத காரணத்தினால, பெண் குழந்தை கிடைத்த காரணத்தினால என்னுடைய புள்ள வள்ளி மங்கை பருவம் அடைந்தவுடன் திணை காவலுக்கு செல்ல வேண்டும் அப்படின்னு வேண்டுதல் காரணமாக காவல் புரிய சொல்லியிருக்காரு. வந்தோடனே காவல் பார்த்தா நல்லாவா இருக்கும்? என்ன தம்பி சொல்லுங்கப்பா. வந்தோடனே காவல் பார்த்தா நல்லாவா இருக்கும்? காவல் பார்க்கணும். காவல் பார்ப்பதற்கு முன்பதாக சற்று காதல். நீங்களாம் காதலிச்சிருக்கீங்களா? என்ன மருமையனே காதலிச்சிருக்கீங்களா?
அந்த பாக்கியமே இல்லை.
வேணாமா? வேணாம். என் மருமை பெரிய கும்பலா போடுறானே. சரி இருக்கட்டும். ஆக பாருங்களேன், காதல் இருக்கணுங்க. ஆனா என்னுடைய காதல் எப்பேற்பட்ட காதல் தெரியுமா? என்னுடைய வயது எத்தனை தெரியுமா? என்னுடைய வயது இப்பதான் பனிரெண்டுல இருந்து பதிமூணு ஆரம்பம். ஆமாங்க. ஏன்னா வள்ளியோட வயது கதையின் முறைப்படி கதை பிரகாரம் பனிரெண்டு தான் ஆரம்பமே. அப்பவே ஒரு கவிஞன் ஐம்பதிலும் ஆசை வரும் இருக்காங்க. ஐம்பது வயதுல ஆசை இருக்கும் பொழுது என்னுடைய வயது பனிரெண்டு வயது ஆகிறது. எனக்கெல்லாம் அம்புட்டு ஆசை தான் இருக்கு. என்ன செய்யறது? ஆசையெல்லாம் மட்டும் நிறைய மனிதன் இருக்காங்க. ஆசையில எத்தனை விதமான ஆசை? ஒண்ணு சிற்றின்பம், மற்றொன்று பேரின்பம். சிற்றின்பம் என்றாலே காமக்கலை, பேரின்பம் என்றாலே பக்திக்கலை. இன்னொரு ஆசை இருக்கு பாருங்க, அதுலயும் பக்திக்கலை இருந்துட்டாலும் ஆசையில இரண்டு விதமான ஆசை இருந்துட்டாலும் எனக்கு பிடிக்காத ஆசை ஒரு ஆசை இருக்குங்க. அதுதான் பேராசை. பேராசை என்பது பெரு நஷ்டம். அப்புறம் கஷ்டத்திற்கு போகக்கூடாதுன்ற காரணத்தினால, பேரின்பத்தால, பக்தியால என்னுடைய காதல் கனவை சொல்லட்டுமா? என்னப்பா பங்காளி சொல்லட்டுமா?
சொல்லுங்க சொல்லுங்க. உங்கள்
அவர் எப்ப வருவாரு, எப்படி வருவாரு?
வருவார்.
வருவார் வருவார் வருவார். ஏ அப்பா, இன்னைக்கு வந்திருக்க முறையே சரியா எட்டு மணிக்கு ஆள் வெளியில வந்துருவாரியா?
வந்து என்ன பலூன் வைக்கவா?
பலூன் விற்கவா? அப்படி ஆளையா போய் எப்ப பலூன் விற்கவா கூட்டிட்டு வந்திருக்கோம்?
எட்டு மணிக்கு வந்து என்ன செய்ய?
இல்ல அப்படி ஆளையா கூட்டிட்டு வந்திருக்கோம். குறித்த நேரத்தில் குறிப்பிட்ட நேரத்தில் சரியான நேரத்தில் வந்துருவாரு மூன்று மணிக்கு. ஆமா, அப்பேற்பட்ட எம்பெருமான் முருகபெருமானை ஐந்து வயதுல அரியா பருவத்துல நானும் ரொம்ப நாளா நினைச்சுக்கிட்டே இருக்கேன். ஐந்து வயதுல வரக்கூடிய காதல் என்ன காதல்? தெய்வீக காதல், ஆன்மீக காதல். அப்பேற்பட்ட காதல் மலையில எம்பெருமான் முருகபெருமானை என் கண்கள் இருந்து அப்படி வா வா வான்னு அந்த அஞ்சரையில எப்படி சிலு சிலு சிலுவென காத்து பக்க வர வர உருகுது நாத்து,
வா. சில்லு சில்லு சில்லுன்னு காத்து பக்க வர வர முழுகுது நாத்து.
புது புது வரிகளை போட்டு அது படிக்குது பருவத்து பாட்டு, புது நேசம்
ஒரு பாம்பு
அந்த காத்தும் நாத்தும் நீதான் நான் வா மாமணி,
சில்லு சில்லு சில்லுன்னு காத்து
வர வர உருகுது நாத்து,
புது புது வரிகளை போட்டு
அது படிக்குது பருவத்து பாட்டு, வாய்க்காலும் வயலும் சாட்சி மாமாவே நான் தான் போயாம ஒன்ன எண்ணி துரும்பான மாந்தான், வடக்கால போகும் காத்து நாள்தோறும் நான் தான் உனக்காக தூது விட்டு தினமாச்சு போது நீ வந்தால் இன்று சுகமாகும், எப்போதும் அது லயமாகும். ஒரு நாள் பார்த்து கூட வேண்டும், பூ மாலை போட வேண்டும்,
சில்லு சில்லு சில்லுன்னு காத்து.
வர வர உருகுது நாத்து, எங்கேயும் புள்ளப்ப தேடி போகாத மாமா, நாள் பார்த்து பரிசம் போட நாளாச்சு மாமா, என்னை நீ காதல் பண்ணு அதுதான் வேலை, அண்ணாத்தி போயா என்று விடமாட்டையா, நான் பூசோ மஞ்சள் நீரானே, நீ பூசோ சோப்பு நான் தானே, பொதுவாங்க பார்த்து மாமா வீசாம வாட்டலாம்.
சிலு சிலு சிலுவென காத்து
வர வர உருகுது நாத்து,
புது புது வரிகளை போட்டு
அது படிக்குது பருவத்து பாட்டு புது நீசா.
ஒரு பாப்பா
அந்த நாத்தும் நாத்தும் நீதான் நான் தான் வா மாமனே. சிலு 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 வர வர உருகுது நாத்து, புது புது வரிகளை போட்டு அது படிக்குது பருவத்து பாட்டு. அப்படி இருந்துட்டாலும் நன்றி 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 இருக்கட்டும். இருந்துட்டாலும் சந்திக்க வேண்டிய ஆட்களை விரைவாக சந்திக்கணும். சந்திப்பதற்கு முன்பதாக எந்த விஷயத்திலுமே போட்டி இருக்கணும். போட்டி இருந்தா தான் ஒரு மனிதனாகப்பட்டவன் வாழ்க்கையில முன்னேற்றம் அடைய முடியும். ஆக போட்டினா யார் யாருக்கு போட்டி?
யாராருக்கு போட்டி
இங்க வந்திருக்கக்கூடிய அன்பு பங்காளி பாலச்சந்திரன், தெஞ்சியந்தல் பாலச்சந்திரன், உங்களுக்கு எனக்கு போட்டியா?
நினைக்கிறது இல்ல.
கிடையவே கிடையாது. நம்மளுக்குள்ள போட்டியே கிடையாது. ஆனா போட்டி போடுறதுக்குன்னு கூடவே ஆளை கூட்டிட்டு வந்திருக்க பாருங்க. யாருப்பா அவரு?
யார் அவர்
அவர் தான் கருவனூர். யாரு? கீதப்பிரியனா? கீதப்பிரியனா?
தெரியலையே, நான் இப்படி கூட நடந்து வந்தேன்.
அது சரி. ஆக இங்க வந்திருக்கக்கூடிய நாரத மகாமுனிவர் வையத்தென்றல் கீதப்பிரியன் அவர்கள். எப்படிப்பா அவர் என்ன சேட்டைன்னு கேள்விப்பட்டனே, உண்மைதானே? திமுறாமுல சொல்லிக்கிட்டாங்களா?
சொல்லிக்கிட்டாங்க,
படிச்ச திமுறா இருக்குமோ? உடம்பெல்லாம் மஞ்ச கொழுப்பாமுல, சந்தனமா இருக்குமா?
சந்தனமா இருக்கும் போல.
சந்தனந்தியா வெளியில வரட்டும் கரைச்சிருவோம். ஆக வந்திருக்கக்கூடிய நாரதர் கீதப்பிரியனா வள்ளி கலை அரசியா? நாரதர் கீதப்பிரியனுக்கு என்ன திறமை இருக்கு? வள்ளி கலையரசிக்கு என்ன திறமை இருக்கு? கலகம் உண்டு, கலகம் உண்டு, நிச்சயம் கலகம் உண்டு உண்டு. ஆமா, இந்த கூட்டம் இருப்பீங்கல்ல, விடிகிற வரைக்கும் இந்த கூட்டம் இருப்பீங்கல்ல? என்னன்னே சரி, இருக்கணும், கண்டிப்பா இருக்கணும். நாடகம் நல்லா சிறப்பா இருக்கும். இந்த கூட்டம் எந்திரிச்சு போகாம இருந்தா சிறப்பா இருக்கும். சரி, போகக்கூடாது. ஏன்னா விடிகிற வரைக்கும் இந்த கூட்டம் இப்படியே இருக்கணும். முருகப்பெருமானும் ஸ்ரீ வள்ளி நாயகியும் அந்த திரு கல்யாண காட்சியை பார்க்கணும். பார்த்தா தான் உங்களுக்கு புண்ணியம், ஊருக்கு புண்ணியம். யாரும் தயவு செய்து எந்திரிச்சு போகாதீங்க. விடிகிற வரைக்கும் இப்படியே உட்காந்து பாருங்க, நாடகத்தை ரசிங்க. ஒரு ஆள் போறதும் இல்லாமல் கூடவே நாலஞ்சு பேரை சேர்த்து கூட்டிட்டு போயிடாம நல்லபடியா அப்படியே உட்காந்து நாடகத்தை பாருங்க. இருக்கட்டும். இருந்துட்டாலும் அனிமா மகிமா லகிமா ஹரிமா பிராப்தி பிரகாமி ஈசத்துவம் வசித்துவம் என்று சொல்லக்கூடிய அஷ்டமாசித்துகளை கற்றவர் யாருன்னா நாரத மகாமுனிவர். இடையில பதினாலு லோகத்தை பெற்றக்கூடியவர், முக்காலத்தை உணரக்கூடியவர். வள்ளி என்ன பேசிக்கிட்டு இருக்கேன், என்ன பாடிக்கிட்டு இருக்கேன்னு அந்த திமிரு பிடிச்ச நாரதர் வைகைத்தென்றல் கீதப்பிரியன் அவர்கள் செவியால கேட்டுக்கிட்டே இருப்பாரு. வெளியில வரட்டும். அவரை சந்திப்பதற்கு முன்பதாக இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். பிறப்பது ஒரு சம்பவமா இருந்துட்டாலும் இறப்பது சரித்திரம் அப்படின்னம்னா தியாகி இமானுவேல் சேகரன் அவருடைய புகழை பாடிடுவோமா?
போடுங்க.